Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்டிலைசர்ஸ், அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்லா பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். நம்மளோட செம்பருத்தி செடியில் வந்துட்டு இப்போ பாருங்கள், இலைகள் எல்லாம் வந்துட்டு மஞ்சள் தன்மையாக ஆகுது. அந்த மஞ்சள் தன்மை ஏன் வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய இலைகள் வந்துட்டு ரொம்ப பழுத்த இலைகளாக ஆச்சுன்னா அது வந்து நார்மல். இலைகள் வந்து வரும்போதே துளிர் எடுக்கும் போதே உங்களுக்கு மஞ்சள் கலராக ஆச்சுன்னா அப்போ வந்துட்டு அதில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரச்சனையை நம்ம க்யூர் பண்ணலாம். அதே மாதிரி பழுத்த இலைகள்னால் இந்த கலர் மஞ்சள் கலர் டார்க் மஞ்சள் ஆகும். இந்த மாதிரி பச்சை இலையில் வந்துட்டு ஆனால் லைட்டாக பச்சை தன்மை இருந்து மற்றதெல்லாம் எல்லோ தன்மை இருந்துச்சுன்னா அது ஒரு டெஃபிஷியன்சி. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருந்துச்சுன்னா இது ஒரு டெஃபிஷியன்சி. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு டார்க் எல்லோ கலர் இருந்துச்சுன்னா அது நார்மலுங்க. ஆனால் இந்த மாதிரி பச்சை கலர் இலையில் ஒரு மாதிரி எல்லோ கலர் ஃபேட் ஆச்சுன்னா அது வந்து நைட்ரஜன் சத்து குறைபாடு. அதே மாதிரி இலை வந்துட்டு நல்ல ப்ரௌன் கலரில் எல்லோ கலராக இருந்துச்சுன்னா அது வந்து மெக்னீஷியம் சத்து குறைபாடு. ஸோ இப்போ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா NPK 20-20-20 இந்த ஃபர்டிலைசரை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை வந்துட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி சேகரித்து வச்சுருந்தேன். சப்போஸ் உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு 2 நாள் நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சுட்டு மூணாவது நாள் வந்துட்டு NPK 20-20-20 நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை என்ன பண்ணணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக நிழல் பாங்க நேரத்தில் விட்டுருங்க. மறுநாள் வந்துட்டு அதை எடுத்து ஒரு பங்கு, அதாவது 1 லிட்டர் இதை நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 15 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துடுவாங்க. அதுவும் வந்துட்டு பெரிய செடியாக இருந்தால் ஒரு மக்கும், சின்ன செடியாக இருந்தால் அரை மக்கு கொடுத்தாலே போதுங்க.
இந்த NPK 19-19 fertiliser வந்துட்டு ஆர்கானிக் தாங்க. இதை வந்துட்டு என்னதுன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஈக்குவலாக இருக்கும். அதுதான் இதோட கணக்கு. இதை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரி மஞ்சள் கலர் இலைகள் எல்லாம் வராமல் தடுக்கிறது, நான் புதிய இலைகள் வந்து எல்லாமே க்ரீனிஷாக கொண்டு வரும். அந்த க்ரீனிஷாக கொண்டு வந்த இலைகள் எல்லாமே வந்துட்டு மொட்டு வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் எல்லாமே பூக்களாக மாறுறதுக்கும், பூக்கள் எல்லாமே பெருசாக மாறுறதுக்கும் உதவி செய்யும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 15 டேஸ் ஒன்ஸோ கொடுக்கலாங்க. இதை வந்துட்டு வேர் வழியாகவும் கொடுக்கலாம், இல்லை வந்து ஃபாய்லர் ஸ்ப்ரே இலை வழியாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தட்லேயும் இந்த ஃபர்டிலைசரை நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்போது மஞ்சத்தன்மை இலை இல்லாமல் செடிகள் வந்து ஆரோக்கியமாக வளரும், நிறைய மொட்டுக்களும் வைக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.